ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சருடைய கட் ஆஃப் வந்து எவ்வளவு எவ்வளவு இருந்தால் எங்களுக்கு சேஃப் ஜோன், எவ்வளோ இருந்தால் கட்டாயமாக பணி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து நிறைய ஆசிரியர்கள் கேட்டுட்ருக்கீங்க. அது குறித்து முழுமையாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சர் பொறுத்த வரைக்கும் அதனுடைய ஆன்சர் கீ வெளியானது. அதே மாதிரி இதுக்கான பணி நியமனங்கள் எப்போது பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் எல்லாரும் வந்து பேசப்படுறாங்க. நிறைய இடங்கள்லேருந்து தகவலும் வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிருக்கு. ஏப்ரல் மாதத்தினுடைய இறுதிக்குள்ளார பணி நியமனங்கள் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் பரவலாக வெளியாகிட்டுருக்கு. ஏப்ரல் மாதத்தில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நான்காவது வாரத்தில், அதுலேயும் குறிப்பாக ஏப்ரல் 20ஆம் தேதிக்குள்ளாக பணி நியமனங்கள் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிற மிக மிக முக்கியமான தகவலும் வெளியே இருக்குது. அதே மாதிரி இப்போ ஆன்சர் கீழ நிறைய அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறீங்க. இந்த கட் ஆஃப் அனலைசிஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 150க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட் ஆஃப் அப்படிங்கிறது இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 7 கொஷின் தற்போது வரைக்கும் ஸ்டார் கொஷின்ஸாக சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல 6 இருந்தது, இப்போ இன்னொரு கொஷின் ஆட் ஆயிருக்கு. மொத்தம் 7 கொஷின்ஸ் வந்து கன்ஃபார்மான ஸ்டார் கொஷின்ஸ் தான் நமக்கு இருக்குது. அப்படி பார்க்கும்போது நம்ம கட் ஆஃப் எவ்வளோ கண்டக்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம்னா 143 மார்க்குக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட் ஆஃப் அப்படிங்கிறது பார்க்க முடியும். இந்த 143லேயும் இன்னும் ஒரு 4லேருந்து 5 கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன்னா ஆன்சர் கீழே தவறான பதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து பார்த்தோன்னா சேஞ்ச் ஆக போகுது. இதில் அந்த 143ல் அந்த 4 to 5 question change ஆக போகுது. எவ்வளோ மதிப்பெண் எடுத்தால் எங்களுக்கு சேஃப் ஜோன் அப்படிங்கிற மாதிரி நிறைய கேட்டுட்ருக்காங்க. நிறைய பேர் எங்கள் 80 எடுத்திருக்கேன் சேஃபாக, 75 எடுத்திருக்கேன் சேஃபா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் தொடர்ந்து கேட்குறீங்க. 85க்கு மேலே எடுத்தால் நீங்கள் சேஃப் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இந்த 4லேருந்து 5 கொஸ்டின் இருக்குங்க இல்லைங்களா? ஸோ அதுக்கான ஆன்சர் வேறுபட்டிருக்கு. அதனால் அதையும் நம்ம கருத்தில் கொண்டு தான் சொல்ல முடியும். இந்த 4 to 5 கொஸ்டினுக்கான அந்த ஆன்சர் கீக்கான அந்த முடிவு வந்து வெளியாகணும். அப்போ தான் பர்ஃபெக்டாக நம்மளால் இந்த மார்க் எடுத்தால் உங்களால் சேஃப், உங்களுக்கு வேலை கட்டாயம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியும். இருந்தாலும் நீங்கள் 85 மார்க்குக்கு மேலே இருக்கீங்கன்னா அதுவும் ஒரு சேஃப் ஜோன் கூட சொல்லலாம். பார்ப்போம். 150 கட் ஆஃப்ங்கிறது 144க்காக வந்த மாதிரி இருக்குது. அந்த 4 கொஸ்டின் கன்ஃபார்ம் ஆனால் இன்னும் 140க்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். நிறைய மதிப்பெண்கள் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். சில தவறுகள் காரணமாக அப்டேட் கிடைச்சோன்னே கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அடுத்து கவுன்சிலிங் அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து நடக்க போகுது, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாமே. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.